ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிடர் ஜெயமுரளி Fine Tube பேசுகிறேன். செப்டம்பர் மாத ராசி பலன் துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் தர உள்ளது என்பதை பற்றி நம்ம பார்க்கலாங்க. நீதியின் மறுபக்கம் யார் என்றால் அது துலாம் ராசி அன்பர்கள் தான். அனைவரையும் சரியாக எடை போடக்கூடிய குணம் கொண்டவரும் நீங்கள் தான். சுக்கிர பகவான் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்சி பலம் பெற்று இருப்பதால் நிச்சயம் அதிகப்படியான யோகத்தை மட்டுமே அவர் வந்து செய்வாருங்க. பணவர வரும் தேதிகள் உங்களுக்கு ஒன்று, மூணு, ஆறு, எட்டு, பதினொன்று, பன்னெண்டு, பதினைந்து, பதினேழு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி நாலு போன்ற தேதிகள் நிச்சயம் பணவரவு வரக்கூடும். சந்திராஷ்டம நாட்கள் இம்மாதம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினொன்று நாற்பது மணி முதல் இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை மூன்று முப்பது மணி வரை கிட்டத்தட்ட ரெண்டரை நாட்களுக்கு முழுமையாக சந்திராஷ்டமம் இருப்பதால் நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மனநிலை வந்து தடுமாறக்கூடும். சந்திரன் எட்டாம் இடத்தில் மறைகிறார். கோபம், டென்ஷன் இதெல்லாம் வருங்க. வேலை செய்யும் இடங்களையும் குடும்பத்திலையும் காதலர்கள், நண்பர்கள் இங் இவங்ககிட்டலாம் ரொம்பவே நம்ம ஜாகிரதையாக இருக்கணும். அதிகமான சண்டை சச்சரவுகள் வரக்கூடும். மேலும் இந்த இருசக்கர வாகனம் ஓட்டும்போது டிராஃபிக் ரூல்ஸை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். வாகனத்தில் வந்து கூடுதலாக எச்சரிக்கையாகவும் நீங்கள் இருக்கலாம். இந்த மாதம் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா புத்துணர்ச்சியாக இருப்பீங்க. இனிமையான செய்திகள் தேடி வரக்கூடும். கடன் பிரச்சனைகள் நிச்சயமாகவே குறையக்கூடுங்க. ஒளிமயமான எதிர்கால வாழ்க்கைக்கு வந்து அடித்தளம் போடக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். திருமணம் போன்ற சுபகாரியங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தின் அதிபதி மிக மிக முக்கியமான கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடியது ஏழாம் இடம். உங்களுடைய ஏழாம் இடத்தின் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா மேஷ செவ்வாய். அவர் ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் கல்யாண பேச்சுவார்த்தைகள் நல்ல பாக்கியமாக வரன்கள் அமைய கொடுங்க. குரு பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்தாலுமே அவர் ரெண்டாம் ஸ்தானத்தை பார்ப்பார். அதனால் வந்து அந்த குடும்பஸ்தானம் வந்து வலுப்பெறக்கூடும். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்பதை போல மனம் போல மங்கள வாழ்க்கை நிச்சயம் அமைத்து கொடுப்பார். காதல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உடைந்த கண்ணாடிகளின் பிம்பங்களைப் போல காதல் மீண்டும் பிரதிபலிக்குங்க. கண்ணீர் மற்றும் காயங்கள் காணாமல் போகக்கூடும். சுக்கிர பகவான் இதுவரை நீச்சம் பெற்று பன்னெண்டாம் இடத்தில் இருந்து வந்தால் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று உங்களுடைய ராசியில் இருப்பதால் காதலை தூண்டி சத்தங்கள் இல்லாத முத்தங்களை கொடுப்பதில் வல்லவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த காதலுக்குரிய சுக்கிர பகவான் தான். எனவே காதலர்கள் ஒன்றிணைந்து வெற்றி கொடியை வந்து காதலில் பறக்க விடுவீங்க. புதிய வேலைவாய்ப்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நல்ல நிறுவனத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஆறாம் இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல போயிட்டு வேலை செய்கிறது, அதாவது அடிமை வேலை வந்து ஆறாம் இடம், சொந்த தொழில் வந்து பத்தாம் இடம். உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருப்பதால் நினைத்த மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா வேலை அமையும். கம்ப்யூட்டர் துறை முதல் கலெக்ஷன் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயம் வேலை வந்து சிறப்பாகவே இருக்கக்கூடும். தொழில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சரியான திட்டமிடலுடன் குறித்த நேரத்தில் வேலையை செய்து முடிப்பீங்க. வியாபாரத்தை பெரிதாக்கி லாபம் பார்ப்பீங்க. சுக்கிரன் புதன் இந்த ரெண்டு பேரும் தான் வந்து பார்த்திங்கன்னா வர்த்தகம் பிஸ்னஸை வந்து பெரிய லெவலில் கொடுப்பாங்க. உணவுத்துறை முதல் உழவர் தொழில் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் உங்களை நன்றாக இயக்கி வருமானத்தை, அதாவது தினந்தோறும் வரக்கூடிய வருமானம்லாம் சுக்கிரன் தான். பெருசாக வரக்கூடிய பணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் தான். இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ நல்லாவே இருக்கிறதுனால நிச்சயம் வருமானத்தை வந்து கொடுப்பாங்க. வெளிநாடு வேலை பொறுத்தவரையில் பன்னெண்டாம் இடம் அந்நிய தேசம் பயணம், அதாவது வெளிநாட்டில் போய்ட்டு ஒருத்தர் இருக்காருனாலே பன்னெண்டாம் இடத்தோட தொடர்பு இல்லாமல் முடியாதுங்க.
புத பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியனுடன் இணைந்து இந்த பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று இருப்பதால் நிச்சயம் வெளிநாட்டில் வேலை, விசா அனுமதி ஒப்பந்தம் கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனை, சில பேர் கடன் வாங்கி வெளிநாட்டு போயிருப்பாங்க, அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடனை வந்து அடைப்பீங்க. தனவரவு தாராளமாக வரக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். புத்திரபாக்கியம் பொறுத்தவரையில் ஐந்தாம் இடத்தின் அதிபதி பூர்வ புண்ணியம், குலதெய்வம், குழந்தை எல்லாமே இந்த அஞ்சாம் இடத்துல தாங்க இருக்குது. அஞ்சாம் இடம் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கும்ப சனி பகவான். அவர் ஐந்தாம் இடத்திலே நின்று ஆட்சி பலம் பெறுவதால், வக்ரம் பெறுவதாலும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்துடன் குழந்தை, அதாவது கரு உருவாகக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் புத பகவான் உச்சம் பெற்றாலே உங்களுடைய கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா புரட்சி செய்வீங்க. ஒருவருக்கு படிப்பு தான் எல்லாத்தையும் வந்து மூலதனமாக கொடுக்குங்க. எல்லா எல்லா விதத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா சாதனை செய்யக்கூடிய மாதமாக இருக்கும். படிப்பில் மட்டுமல்ல, விளையாட்டிலும் முதல்நிலை மாணவராக வலம் வருவீங்க. உடல் ஆரோக்கியம் பொறுத்தவரையில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டுங்க. ஏன்னா இந்த ஆறாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ருணரோக சத்ரு, நோய் கடன் எதிரியை வந்து சொல்லக்கூடியது. ஆறாம் வீட்டின் அதிபதி மீன குரு பகவான் அவர் வந்து எட்டாம் இடத்தில் மறைவதால் அலைச்சல், டென்ஷன் இருக்கக்கூடுங்க. உணவும் உடற்பயிற்சியும் முறையாக செய்தாலே நலம் பெறுவீங்க. வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் சுகஸ்தானம், ஒருவருக்கு வீடு வசதி அடிப்படை எல்லாத்தையும் வந்து கொடுக்கறது யாருன்னு கேட்டிங்கன்னா நாலாம் இடம்தான். இந்த நாலாம் இடத்தின் அதிபதி உங்களுக்கு மகர சனி பகவான். அவர் ஐந்தாம் இடத்தில் நிற்க இந்த மகர வீட்டை குருவின் தனது ஒன்பதாம் பார்வையாக பார்வையிட புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. வீடு கட்டுவதற்கான திட்டம், அந்த எண்ணம்லாம் நிறைவேறக்கூடும். வாகனம், அதாவது பழைய வண்டியை போட்டுட்டு புதுசாக வண்டி எடுப்பீங்க. பொருளாதார வசதியை வந்து சுக்கிரன் தாங்க கொடுப்பார். சுக்கிரன் ஆட்சி பெற்றாலே ஒருவருக்கு அழகான வீடு, வாகனம், இந்த ட்ரெஸ்ஸஸ்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நகை ரொம்ப வந்து சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து வச்சுருப்பாருங்க. சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசி அதிபதியும் இருப்பதால் நிச்சயம் மகிழ்ச்சியாகவே நீங்கள் இருப்பீங்க. மேலும் சினிமா முதல் அரசியல் வரைக்கும் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் உங்கள் வாழ்க்கையின் வசந்த காலமாகவே இருக்கக்கூடும். குறை சொல்பவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏனென்றால் உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்வதற்கு அவர்கள் வந்து உளியாக இருக்கிறாங்க. பொது வழிபாடு இம்மாதம் நீங்கள் ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் சென்று மகாலட்சுமி தாயாரையும் ரங்கநாத பெருமானையும் ரங்கநாயகியும் வணங்கி வந்தாலே நலம் பெறுவீங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு வந்து ரெண்டு நெய் தீபம் போட்டு விட்டு வாங்க. அன்னதானம் ஏழை மக்களுக்கு சர்க்கரை பொங்கலை வந்து விநியோகம் வந்து செய்யுங்கள். வெள்ளிக்கிழமை நலம் பெறுவீர்கள். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.